எல்லாருக்கும் வணக்கம். தளபதி Vijay அவர்கள் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுட்டு வந்தாலும் வந்தாரு, இதுல யாருக்கு லாபமோ இல்லையோ, ஆனா அஜித்குமார் அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்குது. அதாவது தளபதி Vijay அவர்கள் அரசியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவ்வளவு பேருமே இப்போ அஜித்குமார் அவர்கள் காலடியில் தான் வந்திருக்காங்க. அவரை பிடிச்சி தொங்கோ தொங்குன்னு தொங்குறாங்க. ஆனா அந்த மனுஷன் இந்த அரசியலே வேண்டான்னு தான் அவர் முன்னாடி ஆரம்ப காலகட்டத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு எதுலையுமே தலையிடாம ஒரு சிறந்த குடிமகனா மட்டும் இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேஷன் அவருடைய குடும்ப வாழ்க்கைன்னு போயிட்டாரு. ஆனாலும் இவங்க விடுறபடியா இல்லை, அவருடைய கடைக்கன் பார்வை பற்றாதா, அவருடைய அந்த ஃபேன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து ஓட்டு போட்ட மாட்டாங்கன்னு சொல்லி அவரை எங்க பார்த்தாலும் அவர் என்ன பண்ணாலும் தூக்கி பிடிச்சி புகழ்ந்து அப்படி இப்படின்னு எவ்வளோ ஜாலரா வச்சுட்டு அலையிறாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் தளபதி Vijay அவர்களுக்கு கொடுக்காத அந்த பத்மபூஷன் இப்போ ஏன் அஜித்குமார் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க? ஸோ இதை பத்தினா ஒரு முழு விவரத்தை இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வெளியில போகலாம். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு, அதே நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கு. அதாவது தளபதி Vijay அவருடைய last படம் தளபதி 69 உடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளிவந்திருக்கு. jana nayagan வேற லெவலில் இருக்கு டைட்டில். அதாவது நாயகனுங்கிற டைட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் படம் நாயகன் வந்திருக்கு. அதாவது மக்களுக்காக அந்த இனத்துக்காக போடுற ஒரு புரட்சியாளர் மாதிரி அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாரு. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகனாலே உங்களுக்கு தெரியும், ஜனனா மக்கள், மக்கள் நாயகனுங்கிறது தான். சரி, ஜனநாயகன் வச்சிருக்காங்க. நல்லா தான் இருக்கு டைட்டில். நமக்கு அந்த போஸ்டரை பார்க்கும்போதே அந்த செல்ஃபி எடுத்திருக்காருல, அவர் முத முத நெய்வேலியில் ஒரு செல்ஃபி எடுத்தார்ல, வேர்ல்டு ஃபேமஸ் ஆச்சே, அந்த செல்ஃபி ஞாபகப்படுத்துற மாதிரி பின்னாடி அவ்வளோ தூரம் நிற்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. சூப்பராக தான், அது கிரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்க, நல்லா தான் இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன இதுதான் கடைசி படங்கிற போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கலாம் எனக்கு. அதாவது நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமான வெறி பிடிச்ச தளபதியோட ரசிகர்லாம் கிடையாது. அதாவது தளபதி Vijay அவர்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்கள் ஃபேமிலியை போய் பார்ப்போம். அதுக்காண்டி வந்து முதல் நாள் முதல் ஷோவே பிடிச்சினா வெறி பிடிச்சி போயிட்டு அப்படி அடிச்சு பிடிச்சி அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம வந்து ஃபேமிலி மேன். சரி, எனக்கு வந்து அதாவது அஜித் அவர்களுடைய எனக்கு Vijay அவர்கள் தான் பிடிக்கும் ஓப்பனாக சொல்ல போனால். ஏன்னா அஜித் அவர்கள் படங்கள் சில படங்கள் பிடிக்கும். அது குறிப்பிட்டு சொல்ல போனால் அதாவது தீனா, அதுக்கப்புறம் ஆக்ஷன் படங்கள், அதாவது விசுவாசம், வீரம், இந்த மாதிரி படங்கள் பிடிக்கும். ஆனால் எனக்கு Vijay அவர்கள்ட்ட எல்லா படங்களும் பிடிக்கும். ஏன்னா Vijay அவருடைய ஆக்ஷன் படங்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால Vijay அவருடைய எல்லா படமுமே ஃபேமிலியோட போய் பார்ப்போம். ஸோ அப்படி இருக்கிற என்ன மாதிரி ஆட்களுக்கே இந்த படத்தோட போஸ்டர் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னா, அப்போ ரொம்ப தீவிரமாக வெறி பிடிச்சி முதல்ல முதல் சொல்ல போய் பார்க்குறவங்களுக்குலாம் என்ன மாதிரி ஒரு பார்க்கும்போது ஒரு ஃபீலிங் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள வரலாம். அதாவது அஜித்குமார் அவர் இருக்கார்ல, அவருக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல இருந்து பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயம், பாராட்டுக்குரியது. அதாவது பத்மபூஷன் விருது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலும் அந்த துறையில சாதனை படைச்ச ஒருத்தருக்கும் கொடுப்பாங்க. ஓகேவா? இது வந்து அஜித்குமார் அவர்களுக்கு கிடைச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா தவறு ஒன்றும் கிடையாது. அதை நான் குறை சொல்லலை, அதை மதிப்பையும் குறைச்சு நான் சொல்லலை. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம், அவர் கிடைக்கப்பட வேண்டியதான், அதுக்கு தகுதியானவர் தான் அஜித்குமார் அவர்கள். ஆனா அதை இந்த நேரத்துல ஏன் கொடுக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலதான் காரணங்கள் அடங்கியிருக்கு. அதாவது உங்களுக்கு தெரியும், சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் உச்ச நாயகராக இருக்கக்கூடிய Vijay, அஜித் இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு இளைஞர் பட்டாளம் அதிகமாக கொண்டு உள்ள நடிகர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தான். இதுல எப்பவுமே சினிமா துறையிலும் அவர் போட்டியா இருப்பாங்க. அந்த ரசிகர்கள் Vijay அஜித் ரசிகர்கள், அஜித் Vijay ரசிகர்கள் மாறி மாறி போட்டி போட்டே இருப்பாங்க. இப்போ அதுல Vijay அவர்கள் அந்த சினிமா துறையை அப்படி குயிட் பண்ணிட்டு அரசுக்குள்ள வந்துட்டாரு.
ஓகேவா? இப்போ அவர்கிட்ட இருந்த அந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல, ஒட்டுமொத்த இளைஞர் பலமும் அவருக்கு பின்னாடி அந்த கட்சியில அணிவகுத்து நிற்காங்க, பெரிய படைபலமா. ஸோ அப்போ இருக்கிற இந்த இங்க உள்ள இதுக்கு முன்னாடி யாருமே புதுசாக நம்ம வந்துடக்கூடாது, இங்க காலங்காலமாக ஒன்று திமுக ஆளணும், அதிமுக ஆளணும், ரெண்டு பேர் தான் போட்டியா இருக்கணும், புதுசாக வர்றவங்கள எப்படியே வீழ்த்திடலாம்னு நினைக்காங்கல்ல. ஸோ அப்படி இருக்கிற ரெண்டு கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா இளைஞர் பட்டாளங்கள் கிடையாது. அதாவது இவங்க கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆட்கள் இருக்கலாம், அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ந்தவங்க, ஒரு வயசானவங்க, இந்த கேட்டகரியில தான் இருப்பாங்க, ஒரு 30 வயசுக்கு மேல. ஆனால் தளபதி விஜய் கட்சியில பாத்தீங்கன்னா இளைஞர் பட்டாளம் அப்படி வீர்கண்டு சொன்னா போதும் டக்கு டக்குன்னு பறந்து ஏற்கனவே துடிப்போட இருக்காங்களா. அதை பார்த்தோம்னா இவங்களுக்கு எல்லாத்துக்கும், இவங்க அந்த திமுக அதிமுக மட்டும் இல்ல, அந்த பாஜக சொல்றேன், இங்க இருக்க எல்லா கட்சிகளும் சொல்றேன், அதாவது தமிழக வெற்றிகளுக்கு தவிர மற்ற கட்சிகள் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர் பட்டாளத்து மேல வந்து எப்படியா நம்ம பக்கம் இருக்கணும்னா ஒண்ணு தளபதி Vijay அவர்கள் பக்கம் இருக்கவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க என்ன பண்ணாலும் தளபதி Vijay அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆதரவளிப்பாங்க, தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம பக்கம் ஒரு இளைஞர் பட்டாளம் வேணும்னா அவருக்கு போட்டியா இருக்கிறது யாரு களத்துல சினிமா துறையில அஜித்குமார் அவர்கள். அவர் எக்காலத்திலையும் அவர் அரசியல் வர மாட்டார். ஏன்னா இவங்களுக்கு பயமே இந்த அரசுக்குள்ள வரக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய சப்போர்ட் நம்மளுக்கு இருக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு அரசியல் வந்துடக்கூடாது. இப்போ Vijay அவர்களுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு இந்த அரசியல் களத்துக்குள்ள வராம அவர் சினிமா மட்டும் பார்த்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், இந்நேரத்துக்கு இங்க உள்ள ஆளுங்கட்சி பயங்கரமா அவர் தூக்கி பிடிச்சி கொண்டாடுவாங்க. உங்களுக்கே தெரியும், முதன் முதலாக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் யார் ஆரம்பிச்சாங்க, அவங்களுடைய முதல் படமே அண்ணே நீங்க நடிச்சாதான் முடியும் சொல்லி உதயநிதி அவர்கள் அது உதயநிதி வாயாலே சொல்லியிருக்காரு. ஏன்னா முதல் படம் நீங்க தானே நடிக்கணும். அப்போ கூட தளபதி Vijay அவர்கள் இல்லப்பா நான் பிஸியா இருக்கேன், நீ வந்து விசால வச்சுட்டு நடிச்சுக்கப்பா சொன்னதுக்கு இல்லைண்ணே உங்களுக்காண்டி வெயிட் பண்ண சொல்லி முதல் படம் குருவி படம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிச்ச அந்த படத்தை தளபதி Vijay அவர்கள் உதயநிதி ரொம்ப வேண்டி கட்டிருக்காரு நடிச்சு கொடுத்தாரு. அப்படி அதாவது ஆளுங்கட்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அரசியல் களத்தை வந்து அவங்களுக்கு போட்டியா நின்ன உடனே இப்போ அவங்களுக்கு போட்டியா யார் இருக்கா பிடிங்க, இங்க உள்ள அரசும் சரி மத்திய அரசும் சரி வேலைக்கு வேற ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே அஜித்குமார் அவர்களை சப்போர்ட் பண்ணி அவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆதரிச்சு அவரை வந்து பார்த்தீங்கன்னா நல்வழியாக கௌரவிச்சுட்டே இருந்தாதான் அவருடைய ஃபேன்ஸ் போலங்க நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற காரணத்தை கொண்டு, அதாவது அஜித்குமார் அவர்களுக்கு எப்பவும் கொடுக்கலாம் இந்த பத்மபூஷன் விருது. ஆனால் இப்போ கொடுத்தது காரணமே அவருடைய ஃபேன்ஸை கவர் பண்ணணும் அரசியல்ல அப்படின்னா. ஏன்னா மத்திய அரசுல இருக்கிற பாஜகவும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அதாவது தளபதி Vijay அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து அதாவது அவர் திராவிடங்கிற வார்த்தையை பயன்படுத்தலையா, தமிழக வெற்றி கழகம் தான் வச்சிருந்தாரு. ஸோ அதே மாதிரி பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கை நாங்கள் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ இப்படி சொல்லிட்டு அதாவது பாஜக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிற மாதிரி விமர்சிச்சாலும் திமுக வந்து அதிகமாக விமர்சிச்சாங்க. உடனே இங்குள்ள பாஜகக்காரங்களாம் என்னதான் அது வந்து சும்மா லைட்டாக விமர்சிக்கிறாரு பார்த்துக்கலாம், எங்க பக்கம் வருவார் வருவார் பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் தளபதி Vijay அவர்கள் அவங்க பக்கம் போக மாட்டாருன்னு கன்ஃபார்மாக எதில் தெரிஞ்சு அப்படின்னா அந்த பரந்தூரில் போயிட்டு பயங்கரமாக ஸ்பீச் கொடுத்தால அது வரைக்குமே பாஜக காரங்க பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அவர்கள் எதிர்க்க ஆரம்பிக்கல. பரந்தூர்ல போயிட்டு ஒரு அடிச்ச ஒரு அடி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எப்பவுமே தெரியும் அவர் நம்மளை எதிர்த்தா மாறாருன்ட்டு. ஸோ கண்டிப்பாக இவர் வந்து இப்போ நம்ம பக்கம் வர மாட்டார், நம்மளை எதிர்த்தா நிற்பார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமா அந்த திமுக கதறினது படியும் பொங்குனது படியும் பாஜக சேர்ந்தா பயங்கரமா பொங்கி தளபதி விஜய்க்கு எதிராக ஆரம்பிச்சாங்க. ஸோ உடனே வந்து பார்த்தாங்க இது வேலைக்காகாது, அப்போ நமக்கு இடையில பட்டாலும் வேணும், எல்லா கட்சியும் நினைக்குது. அதனால நீங்க பார்க்க தெரியும் அஜித்குமார் அவர்களுடைய அந்த பத்மபூஷன் வாங்கினதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் பயங்கரமாக பாராட்டுகள். அதாவது பார்த்தீங்கன்னா அது பாராட்டுவாங்க, ஒரு பத்மபூஷன் வாங்கினா என்ன உச்சபட்ச நடிகர் பாராட்டுவாங்கன்னு தெரியும். ஆனால் அஜித்குமார் அவர்கள் என்ன பண்ணாலும் பாராட்டு, எது பண்ணாலும் பாராட்டு. அஜித்குமார் அவர்கள் எப்படி பண்றாரு அப்படி பண்றாரு. ஸோ இது வந்து பாராட்டுறது நாம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறாமையில தளபதி ரசிகர்கள் அப்படிங்கிறதுல நான் சொல்ல வரல. அதாவது இதுக்கு முன்னாடியும் அதாவது ரெண்டு பேருமே இப்போ பாராட்டுவாங்க. சினிமாத்துறையில இருக்கும்போது ரெண்டு பேரும் மாறி மாறி பாராட்டுவோம். ஆனால் இப்போ அதிகமாக அஜித்குமார் அவர்களை பிடிச்சி இங்குள்ள அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள்லாம் தொங்குறதுக்கு காரணமே அவரை சப்போர்ட் பண்ண அவருடைய ஃபேன்ஸாக நமக்கு வந்துடாதா? ஏன்னா அவர் வரமாட்டாங்கிறது இங்கே எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது அதாவது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு தடவை நேரடியாகவே அஜித்குமார் அவர்கிட்ட கேட்ட மாதிரியும் நீங்கள் வாங்க என் கட்சிக்கு, உங்களுக்கு வந்து பொறுப்பு உங்களை வந்து அடுத்த வாரிசு மாதிரி, அதாவது ஜெயலலிதாவுக்கு அடுத்தாப்புல அஜித்குமார் அவர்களை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் ஜெயலலிதா அவர்கள் இருந்த மாதிரியும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போதே அவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் அரசியலுக்குள்ள வரமாட்டேன், எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஒரு ஒதுங்கினதாகவும் ஒரு பேச்சு. இது வந்து நம்ம பக்கத்துல இருந்து பார்க்கலாம், ஆனால் இது பரவாயில்ல பேசப்பட்டுச்சு, எனக்கு தெரியும். ஸோ அதனால சொல்றேன், இது எந்த ஒரு உண்மைங்க தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஏன்னா எப்பவுமே அஜித்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சிறந்த குடிமகன், அதாவது அப்படின்னா நான் ஒரு நல்ல குடிமகனாக இருக்கேன், நான் என்னோட கடமை செய்கிறேன், ஓட்டு போடுறது என்னோட கடமை, எனக்குன்னு என் குடும்பம் இருக்கு, ஃபேன்ஸ் இருக்கு. அதே மாதிரி என்னோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர் மஞ்சமே வேண்டாம், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, உங்க ஃபேமிலியை பாருங்க. ஸோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரசிகர் மஞ்சத்தை கழிச்சிட்டு இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த கார் ரேஸில் ஜெயிச்சுட்டு வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அஜித் வாழ்க Vijay வாழ்க சொல்றீங்க, எப்போ நீங்கள் வாழ போறீங்க அப்படிலாம் கேட்டிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கே நிறைய பேர் இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாங்கன்னு நினைக்கிறேன் கேட்டீங்கன்னா, அதாவது அஜித்குமார் அவர்கள் தான் தன்னுடைய ஃபாலோவர்ஸ் அந்த ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு, அவர் ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் Vijay அப்படி இல்லை, அவருடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தவறான வழியில அவருடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்தி அவங்களோட வாழ்க்கை சீரழிக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு நிலவிட்டே இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிட்டணும். அதாவது நல்ல மனுஷனுக்கும் பெரிய மனுஷனுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அதாவது அஜித்குமார் அவர்கள் ரொம்ப நல்ல மனுஷன், அது எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அவர் ஒரு சிறந்த குடிமகன், நான் நடிக்கிறேன், காசு கொடுத்து நீங்கள் படத்தை பார்க்கீங்க, அதோட உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்க, என்னோட நான் வாழ்க்கையை பார்க்கங்கிறது. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் சொன்னதுல நல்ல விஷயம் தான். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் அஜித்குமார் அவர்கள் அதாவது படம் ஹிட் கொடுக்க முன்னாடி அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் இதை சொல்லலை. ஓரளவுக்கு வளர்ந்து தலை அப்படி கொண்டாடி ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது, இது நல்லதுக்கு இல்லை, இதனால நமக்கு பிரச்சனையும் வருது, அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு விளையாடுறாங்க ரசிகர் மஞ்சள் இருந்தா. அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே அவங்க நல்லா இருக்கணும்னு ஒரு நல்ல எண்ணம் இருந்துச்சு, அதனால அவர் வேண்டாம்ட்டாரு. ஸோ அவர் நல்ல மனசு தான், அதனால நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ஆனால் இது எப்படி நீங்க Vijay அவர்கள் வந்து குறை சொல்லலாம்? Vijay அவர்கள் அந்த ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நம்மளுக்கு தோள் கொடுத்து போஸ்டர் ஒட்டி அதை தலைவா வாழ்க வாழ்க கொண்டாடி நம்மளை இந்த உச்சாணி கும்பல வச்சுட்டு இருக்கிற அந்த ரசிகர்களை அப்படியே விட்டுட்டு போகாம, நான் இப்போ நல்லா இருக்கேன், சொத்து பேர் புகழ் எல்லாம் கொடுத்துட்டீங்க, அதை நான் உங்களுக்கு திருப்பி உங்க வாழ்க்கை நல்லது ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு நல்ல எண்ணத்துல அந்த அவுட் ஆயிட்டு பீக் அவுட் ஆகி அந்த படம் ஓடாம தோத்து அதுக்கப்புறம் வரல. இந்த பீக்ல இருக்கும்போதே நான் யங்கா இருக்கும்போது நல்லா பூஸ்டா இருக்கும் போதே நான் எனர்ஜியா இருக்கும்போதே வரணும் அப்படின்னா இந்த அரசியல வந்து ஏதாவது உங்களுக்கு பண்ண முடியும்னு வராருல, அவர் தான் பெரிய மனுஷன். அஜித்குமார் அவர்கள் நல்ல மனுஷன்னா தளபதி Vijay அவர்கள் பெரிய மனுஷன். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ புரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாம பார்த்தீங்கன்னா இன்னும் தளபதி Vijay அவர்கள் ரொம்ப குறை சொல்லிட்டே இருக்கக்கூடாது. தளபதி Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அதாவது கொடுத்தது திருப்பி கொடுக்கணும்னு வராரு. திருப்பி கொடுக்கணும்னு ஒருத்தன் மனசு நினைக்கிறாங்களா, அந்த மனசு தான் தலைவன், மக்களுக்கான தலைவன், ஜனநாயகன். ஸோ அந்த 69 படமும் வெறியா இருக்கும், 2026 அரசியலுமே வெறியா இருக்கும். ஸோ இதை பார்க்கும்போது, அதாவது பார்த்துருக்க தோழர்கள் உங்களுக்கு என்ன தோணுது? நான் பேசுறது சரியா தவறா எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.